ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் ஆலயம் நாட்டரசன் கோட்டையில் அமைந்திருக்கும் கண்ணுடை நாயகி. இந்த ஆலயம் எங்கிருக்கின்ற? சிவகங்கையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது இந்த நாட்டரசன் கோட்டை. இங்கே இருக்கும் மாரியம்மனை கண்ணாத்தாள் என்றும் அழைக்கின்றார்கள். இவள் கண் நோய்கள் அனைத்தையும் தீர்ப்பவள். இங்கே ஒரு மண்டலம் தங்கி அம்பாளை வேண்டினால் மாலைக்கண் நோய், அம்மை நோயால் கண்ணில் பூ விழுதல் போன்ற அனைத்து குறைபாடுகளும் நீங்குகின்றது. வலிப்பு வியாதி, சிரங்குகள், வயிற்று உபாதைகளும் நிவாரணம் பெறுகின்றது இந்த அன்னையை வேண்டினார். ஒரு யானை கண் நோயால் அவதிப்பட்டு இந்த ஆலயத்தின் மகாமண்டபத்தில் ஒரு மண்டலம் தங்கியிருந்து பார்வையை பூரணமாக திரும்பி பெற்றது. அதன் பிறகு தன்னுடைய தும்பிக்கையால் குளத்தில் நீர் முகந்து வந்து கண்ணுடை நாயகிக்கு அபிஷேகம் செய்து வணங்கி சென்றதை ஊர் ஜனங்கள் பார்த்து அதிசயமடைந்தார்கள். அம்பாளுக்கு 6 அறிவு பெற்ற மனிதன், 5 அறிவு பெற்ற விலங்கினங்கள் என்ற வேறுபாடு உண்டா என்ன? இந்த ஊருக்கு அடுத்து ஒரு சிறு கிராமம் இருக்கின்றது. இது பிரண்டை குளம் என்று பேர். யாதவர்கள் எல்லாம் குடியிருந்த ஊர் அது. அவர்கள் பாலை விற்க நாட்டரசன் கோட்டை தான் வருவார்கள். ஒரு நாள் பால் எடுத்து வந்தவருடைய கால் தடுக்கி பால் அனைத்தும் கொட்டிவிட்டது. வயதான காரணத்தினால் இப்படி ஆனது என்று நினைத்து அவரது பிள்ளைகள் அதன் பிறகு பால் எடுத்து வர சென்றார்கள். அவர்களும் அதே இடத்தில் தடுக்கி விழுந்து பால் கொட்டியது. அந்த ஒரு இடத்தில் பால் கொட்ட அவர்கள் அந்த இடத்தை தோண்டி பார்க்க எண்ணினார்கள். தோண்டும் பொழுது குபு குபு என்று ரத்தம் பெருகியது. அம்பலக்காரர் மலையரசன் உதிரம் பெருகிய கல்லை முழுவதுமாக வெளியே எடுக்கச் செய்தார். அங்கே நாயகி காட்சி தந்தார். அந்த சிலையை அங்கிருந்து நகர்த்த முடியவில்லை. கண்ணால் பார் என்று சொல்லும்படியாக காலை இடறியதால் அவள் கண்ணுடையவளானாள். நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் கோவில் விஸ்தரிக்கப்பட்டது. சிவகங்கை ஆண்ட மன்னர்கள் நிறைய மானியங்கள் வழங்கினார்கள். கவியரசர் கம்பர் பரம்பரையினர் தான் இன்றும் கண்ணாத்தாளுக்கு பூஜை செய்கின்றார்கள். அம்மன் 8 கரங்களுடன் கபாலம், அக்னி, சூலம், உடுக்கை, குருவால், கிளி, கேடயம், மணி ஆகியவற்றை தாங்கி வெள்ளித்தேரில் வீதி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கண்ணுடை நாயகிக்கு வைகாசியில் பிரம்மோற்சவம் 10 நாட்கள் நடைபெறுகின்றது. ஆடியில் முளைப்பாரி உற்சவம், ஐப்பசியில் ஜோத்ரா, தையல் காப்பு, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை களியாட்ட உற்சவம் போன்றவை விமர்சையாக நடைபெறுகின்றது. ஆலயத்துக்கு எதிரே உள்ளது படித்துறைகளோடு கூடிய அழகிய தடாகம். சுற்றிலும் மதில் சுவர். தெப்பக்குளத்தை ஒட்டியது மகாமண்டபம். சுமார் 5 அடி அகலம் கொண்ட சதுரமான ஒரே கல்லால் உருவாக்கப்பட்ட தூண்கள். இந்த மண்டபத்தில் தான் கண்ணோய் கண்டவர்கள் தங்கி பொய்கையில் ஸ்நானம் செய்து அன்னையை வழிபடுகின்றார்கள். கண்ணுடை நாயகி சற்றே தலை சாய்த்து சிலம்பணிந்த பாதத்தின் கீழ் அரக்கனை மிதித்தபடி மற்றொரு காலை மடித்து உயர்த்தியபடி காட்சியளிக்கின்றார். அனைவரும் கண்டுகளிக்க வேண்டிய ஸ்தலம் இது. ஆகையால் நேரம் கிடைக்கும் போது இந்த ஆலயத்தை சென்று இந்த அம்பாளை தரிசித்து அனைத்து அனுகிரகங்களையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடித்து நாளை பருத்தியூர் சந்தன மாரியம்மன் ஆலயத்தில் உங்களை சந்திக்கின்றேன். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் சக்தி பராசக்தி. ஓம் மகா.